அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அலட்சியம் என்றால் என்ன? ஒன்று, மௌத்தை நினைப்பதில்லை. இரண்டு, கப்ரை பற்றி யோசிப்பது இல்லை. மூன்று, மறுமையை பற்றி சிந்திப்பது இல்லை. ஏதோ பிறந்துவிட்டோம், செல்வ செழிப்புடன் இம்மையில் அனைத்து சுகத்தையும் அனுபவித்து விட்டோம், மரணம் வரும்போது போய் சேர்வோம். இதுதான் இன்றைய சிந்தனை. மரணம் என்ன மாநகர பேருந்தா வரும்போது போய் சேர்வதற்கு? மரணம் பற்றி இம்மையில் நாம் நினைக்கவில்லை என்றால் அதுவே நகர பேருந்தாகிவிடும். இதை நாம் ஒவ்வொருவரும் உணர வேண்டும். திக்ருல் மவுத் என்னும் நூலில் கூறப்படுகிறது, உயிர் வாங்கும் வானவர் இஸ்ராயில் அலைஹி வஸல்லம் அவர்கள் முற்காலத்தில் சில நேரங்களில் மனித வடிவில் வந்து உயிரை கைப்பற்றுவார். அக்காலத்தில் ஒரு மனிதன் ஏராளமான செல்வத்தோடு உல்லாச வாழ்க்கை வாழ்ந்து வந்தான். அவன் தனது செல்வ செழிப்பை எண்ணி தன் மனதை பார்த்து, ஓ மனமே, நான் உனக்கு தேவையான அனைத்து செல்வத்தையும் சேர்த்து வைத்துள்ளேன், நீ அதனை வைத்து மகிழ்ச்சியாயிரு என்று கூறினான். அப்பொழுது மலக்குல் மவுத் ஓர் ஏழையைப் போன்று அவன் மாளிகை கதவை தட்டினார். உடனே அந்த செல்வந்தனின் பணியாளர்கள், யார் நீ, உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டனர். நான் உங்கள் எஜமானை பார்க்க வேண்டும், கூப்பிடுங்கள் என்றார். அதற்கு அப்பணியாட்கள், ஏய், நீ அழைத்தால் எங்கள் எஜமான் வர வேண்டுமா என கோபத்துடன் கேட்க, ஆம், வந்துதான் ஆக வேண்டும் என்று கூறினார். உடனே பணியாட்கள் இச்செய்தியை எஜமானிடம் கூற, அவன் கோபத்துடன், நீ யார் என கேட்டான். நான் தான் மலக்குல் மவுத் என பதில் வந்தது. அதிர்ந்து போனான் அம்மனிதன். அதற்குள் மலக்குல் மவுத் அவன் அரண்மனைக்குள் சென்றார். அம்மனிதன் மிரண்டு போய், எனக்கு பதிலாக வேறொருவரை அழைத்துச் செல்லுங்கள் என்றான். அதற்கு மலக்குல் மவுத் கூறினார், மானிடனே, உன் செல்வங்களை எப்படி முறைப்படி செய்ய வேண்டுமோ அப்படி செய்து கொள். நான் உன் உயிரை வாங்கும் நேரம் நெருங்கிவிட்டது. உடனே அவன் தான் சேர்த்த செல்வங்களை பார்த்து வேதனையுடன், அல்லாஹ் உன்னை லக்னத்துச் செய்வானாக, என்னை நீதானே என்னுடைய இறைவனின் வழியில் நடக்க விடாது தடுத்தாய். அதனால்தானே நான் இன்னும் இந்த நிலையில் நிற்கிறேன் என கதறினான். உடனே அவனது செல்வ குவியல் அவனை நோக்கி கூறியது, நீ என்னை பழிக்கின்றாய். நீதானே என்னை ஆடம்பர வழிகளிலும் தீய வழிகளிலும் செலவழித்தாய். மேலும் என்னை தர்மத்தின் வழியிலும் நன்மையின் வழியிலும் செலவழிக்க மறுத்தாய். அப்போதெல்லாம் நான் உன்னை ஏதும் கூறவில்லையே. நீ உன் விருப்பப்படி நடந்து உன் முடிவை நீயே தேடிக்கொண்டாய் என கூறியது. கூறி முடித்த அடுத்த வினாடி மலக்குல் மவுத் அவன் உயிரை கைப்பற்றினார். அவன் அப்படியே மரம் போல் விழுந்தான். இதுவே இம்மையில் செல்வத்தின் நிலை. எனவே நீங்கள் மரணத்தின் சிந்தனையை உங்கள் மனதில் ஆழமாக பதித்துவிட வேண்டும். இல்லையெனில் அல்லாஹ்வை மறந்து மரணத்தையும் மறுமையையும் மறந்துவிட்டால் துன்பப்பட்டவர்களாகவும் பெருந்துயரை சந்தித்தவர்களாகவும் இந்த மண்ணுலகை விட்டு கஃப்ரை சென்றடைய நேரிடும். எனவே நாம் அனைவரும் அல்லாஹ்வையும் அவன் நமக்காக உறுதி செய்த மரணத்தையும் மறுமையையும் கருத்தில் கொண்டு நமது செல்வத்தை நல்வழியிலும் அண்ணலார் காட்டித்தந்த அறவழியிலும் செலவழித்து அதை மறுமை நாளில் செல்வமாக சேமித்து அதன் மூலம் கஃப்ரின் வேதனையை விட்டும் கொடிய நரகை விட்டும் நம்மை காப்பாற்றிக் கொள்வோமாக. அல்லாஹ் நம் அனைவரின் சக்ராத் வேதனையை லேசாக்கி சுவன பூங்காவில் நுழையும் பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். என்னுடைய நண்பனே, உலக செல்வங்களின் மோசடியில் சிக்கிக்கொள்ளாதே. ஆயுள் குறைந்து கொண்டே போகிறது. இந்த செல்வங்களும் கரைந்து போகும். எவருடைய மையத்தை குளிப்பாட்டினாலும் யாராவது ஒருவர் என்னை குளிப்பாட்டுவார், கஃனிடுவார் என்று சிந்தித்து கொண்டே இரு. அப்போதுதான் செல்வத்தின் ஆசையும் குறையும்.